அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடியது ஒரே ஒரு வார்த்தை மந்திரங்க. இதை நீங்கள் சொல்வதின் மூலமாக உங்களுக்கு என்னென்ன உங்கள் வாழ்க்கையில் மிராக்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸில் நல்ல ஒரு க்ரோத் ஏற்படுங்க. அதாவது பேரு புகழ், நீங்கள் வந்து ஒரு பாப்புலாரிட்டி ஆகணும் அப்படின்னு அனைவருக்குமே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அந்த ஆசையை கண்டிப்பாக இந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு நிறைவேற்றி தருங்க. அதாவது இது வந்து ஒன் வேர்டு மந்திரா தான். ஆனால் இதை சொல்வதின் மூலமாக பேரு புகழ் பதவி பணம் செல்வம் இது அனைத்தும் உங்களை தேடி வரும். அது மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த தொழில் பண்ணுறீங்களோ அதில் வந்து நம்பர் 1ஆக உங்களை மாற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரே ஒரு வார்த்தை தான். அது என்ன வார்த்தை, அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி எண்ணெயுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த ஒரு இமேஜில் பாருங்கள், வராகி எண்ணெய்க்கு ஏற்றி வைத்த தீபத்துக்கும் பக்கத்தில் அம்மாவோட முகம் அழகாக இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட ஒரு குழந்தை வராகி போல் அம்மா காட்சி கொடுக்குறாங்க. நம்பிக்கையோட வராகி அன்னையை அழைக்கும்போது நிச்சயம் நம்ம இல்லம் தேடி வருவாங்க. அதே போல் நம்ம சேனலில் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். 4 விதமான பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய மந்திர வார்த்தை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஒரு வார்த்தையை நம்பிக்கையோடு சொன்னதின் பலனாக ஒரு சகோதரியோட கணவர் பார்த்திங்கன்னா திடீர்னு வேலையை விட்டு வந்துட்டாங்க. ரொம்ப மன வேதனையில் இருக்கும்போது நான் சொன்ன அந்த வார்த்தையை அந்த சகோதரி நம்பிக்கை வைத்து சொன்னதின் மூலமாக அடுத்த நாளே அவங்களுடைய கணவருக்கு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், நம்பர்ஸ் இதெல்லாம் ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. உங்களால் என்ன சொல்ல முடியுதோ அதை நம்பிக்கை வைத்து சொல்லி பாருங்கள், நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். அதே போல் இன்று வியாழக்கிழமைங்க நம்ம சேனலில் தொடர்ந்து அனைவருக்காகவும் கூட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ ஒரே ஒரு வரியிலுடைய பேரும் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை மட்டும் சொல்லுங்கம்மா. பேராகிராஃப் மாதிரி எழுத வேண்டாம். அப்படி எழுதுனீங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுவோம். ஏன்னா ஒரு 1000க்கு மேலே வந்து பிரார்த்தனை சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களையும் படித்து பார்த்து நாங்கள் பிரார்த்தனை பண்ணணும். அதனால் உங்கள் பேர் உங்களுடைய வேண்டுதலை மட்டும் சொல்லுங்கள். ராசி நட்சத்திரம் வேறு எதுவுமே தேவை கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதே போல் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம், நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது உங்களை தேடி பேர் புகழ் பணம் பதவி அது மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் எந்த தொழில் பண்ணுறீங்களோ அதில் வந்து உங்களை நம்பர் 1ஆக மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு தேவதையோடைய பேரை தான் பார்க்க போகிறோம். இந்த தேவதையை நீங்கள் நம்பிக்கையோடு அவங்களுடைய பேரை சொல்லி அழைக்கும்போது நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. அது மட்டும் கிடையாது, நம்பர் 1 பொசிஷனில் உங்களை போய் உட்கார வைப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களை தேடி வந்து பேரு புகழ் செல்வம் பணம் அனைத்தும் உங்களை தேடி வரும்.
நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் வந்து நம்பர் 1ஆகும், நல்ல ஒரு க்ரோத்து உங்கள் பிஸ்னஸில் ஏற்படுறதுக்கும் அற்புதமான ஒரு உதவி பண்ணக்கூடிய தேவதை தான் இந்த ஒரு ஏஞ்சல். அவங்களுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போயல். இந்த ஏஞ்சலுடைய பேரை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நான் சொன்ன அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். தினம் தினம் ஒரு மிராக்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையிலே தினம் தினம் நடத்தி வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல் தான் போயல். இவங்களை எப்படி சொல்லி அழைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 5 இல்லைன்னா 10 நிமிஷம் இவங்களுடைய பேரை சொன்னாலே போதும். ஏதாவது உங்கள் வீட்டிலே அமைதியாக இருக்கிற ஏதாவது ஒரு பிளேஸில் உட்காந்துக்கோங்க. எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் செய்யலாம். மேக்ஸிமம் நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி உங்களுக்கு முன்னாடி ஒரு ஒயிட் கலர் கேண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த கேண்டிலை பார்த்து உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ, நீங்கள் வந்து பிஸ்னஸில் நல்ல ஒரு சக்ஸஸ் ஆகணும், நம்பர் 1 ஆகணும், பணவரவு அதிகரிக்கணும், செல்வ நிலை உயரணும், வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னு நல்ல நல்ல வேண்டுதல்களை நீங்கள் வந்து மனசில் சொல்லிவிட்டு அவங்களுடைய பேரை நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். போயல் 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 அப்படின்னு அந்த நீங்கள் ஒயிட் கலர் கேண்டில் ஏற்றி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதில் இருக்கிற தீபத்தை பார்த்து போயல் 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 இப்படி சொல்லுங்கள். இதை எத்தனை நாளுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சொன்னாலுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு மேக்ஸிமம் ஒரு 21 நாளாவது நீங்கள் சொல்லுங்கள். டெய்லியுமே எந்த நேரத்தில் ஒரு கேண்டிலை ஏற்றி வச்சு சொல்கிறீங்களோ அதே நேரத்தில் இந்த போயல் அப்படின்ற ஏஞ்சலை கூப்பிட்டு உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்கள். இப்படி சொல்லும்போது உங்களுடைய வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி தருவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகணும், பேரு புகழ் பதவி அந்தஸ்து இது எல்லாம் உங்களை தேடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பேரை சொல்லி தினமும் அழைத்து பாருங்கள். நீங்கள் கேட்டதை இவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. வேறு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. 21 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் சொல்லி பாருங்கள். அந்த 21 நாட்களுக்குள்ளேயே நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட ஆரம்பிக்கும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா யூடியூபராக கூட நீங்கள் இருக்கலாம். ஒரு யூடியூப்பில் வந்து நல்ல ஒரு அச்சீவ் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது சோஷியல் மீடியாவில் இருக்கீங்க, அதில் நல்ல ஒரு பேர் புகழோடு வரணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். அது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வேறு எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அந்த பிஸ்னஸில் நீங்கள் நம்பர் 1ஆக உங்களை மாற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு ஏஞ்சல் தான். ஏஞ்சல்னால் யாருன்னு உங்களுக்கு தெரியும், தேவதை. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் நிறைய தேவதைகள் இருக்காங்க. ஒவ்வொரு தேவதையும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்காக இருக்காங்க. இந்த போயல் அப்படின்ற ஏஞ்சல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாழ்க்கையில் சக்ஸஸ்க்கு அடையிறதுக்கான ஒரு ஏஞ்சல். அதனால் நம்பிக்கையோடு இவங்க பேரை சொல்லி பாருங்கள். வேறு நீங்கள் எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
காலையிலையுமே நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட ஒரு கேண்டிலை ஏற்றி வச்சு புயல் புயல் அப்படின்னு இவங்க பேரை சொல்லி உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ கேட்கலாம். எல்லாமே வேண்டும் வேண்டும் என்று கேளுங்க. இல்லை அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. அதே போல் பாசிட்டிவாக இருக்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுங்கள். நல்ல நல்ல விஷயங்களை கேளுங்க. நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ அதை அனைத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பாங்க. இதை வந்து மாதவிடாய் காலத்துலேயும் தாராளமாக நீங்கள் செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. உங்களுடைய நம்பிக்கையை சார்ந்த விஷயந்தான். நீங்கள் நம்பிக்கையோடு இதை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக உங்களுக்கு தேவையானதை அனைத்தையும் கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். ஏஞ்சல்னால் நான் ஏற்கனவே சொன்னது போல் பிரபஞ்ச சக்தி தான் இந்த ஏஞ்சல்ஸ். அதனால் தாராளமாக இவங்களிடம் நீங்கள் கேட்கலாம். அதனால் நம்பிக்கை வைத்து ஒரு முறை கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னா இந்த பேரை சொல்லி நீங்கள் கூப்பிடுங்க. நிச்சயம் நீங்கள் கேட்டதை இந்த ஏஞ்சல் கொடுத்தே தீருவாங்க. நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.